South Indian Short Film Festival Season 2, உங்கள் திறமையை வெளிப்படுத்த ஒரு பெரிய மேடை. வெற்றியாளர்களுக்கு பணப்பரிசு. உங்கள் சிறந்த படைப்புகளை சமர்ப்பித்து வெற்றியை கைப்பற்றுங்கள். இது உங்கள் கனவை நினைவாக்கும் திருவிழா.
நடிகர் கமல்ஹாசன் அவர்கள் வந்து விடுதலை இரண்டாவது பாகத்துக்காக சூரி அவர்களுக்கும் மகாராஜா திரைப்படத்தோட கதாநாயகன் விஜய் சேதுபதி அவர்களுக்கும் அதுக்கப்புறமா விடுதலை திரைப்படத்தோட இயக்குனர் வெற்றிமாறன் அவர்களுக்கும் கால் பண்ணி வந்து விஷ் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் வந்து செமையா வந்து ட்ரெண்டிங்கில் வந்து இருக்குது. இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். பொதுவாக வந்து கமல்ஹாசன் அவர்கள் ஒரு பெரிய படைப்பு தமிழ் சினிமாலையோ இல்லை ஒரு நல்ல திரைப்படப்பு தமிழ் சினிமாவில் வந்தால் அந்த திரைப்படத்துக்கு வாழ்த்து சொல்வதை வழக்கமாக தான் வச்சுட்டு இருக்காங்க. முக்கியமாக வந்து விஜய் சேதுபதி அவர்களோட மகாராஜா திரைப்படம் சீனாவில் வந்து வசூல் வேட்டை அடைந்திருக்கு தன்னோட வாழ்த்தை வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அதை தொடர்ந்து விடுதலை இரண்டாவது பாகம் வந்து வெளியாக போகிறது. இந்த திரைப்படத்திற்கு நடிகர் கமல்ஹாசன் அவர்கள் பர்சனலாக விஜய் சேதுபதி அவர்களுக்கும் சூரி அவர்களுக்கும் வெற்றிமாறனுக்கும் பர்சனலாக கால் பண்ணி வந்து தன்னோட விஷேஷம் வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த திரைப்படம் பல வெற்றிகளை அடைய வாழ்த்துக்கள், முக்கியமாக சமூகத்திற்கு தேவையான ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வருவதற்கான வாழ்த்துக்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வந்து சொல்லியிருக்காங்களாம். இதனால் வெற்றிமாறன் அவர்கள் செம ஹாப்பியில் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த திரைப்படத்தை பார்த்துட்டு என்னோட விமர்சனத்தையும் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி கமல்ஹாசன் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதனால் வந்து விடுதலை இரண்டாவது பாகத்து மீது ரசிகர்கள் மத்தியில் எதிர்பார்ப்பு அதிகரித்திருக்கு. ஸோ விடுதலை இரண்டாவது பாகத்துக்கு நீங்கள் யாரெல்லாம் வெயிட் பண்ணுறீங்க, அந்த திரைப்படத்துக்கு நீங்கள் எவ்வளோ வசூல் வரும் வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிற விஷயத்த மறக்காம கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க.